Perumal செட்டியாரின் கடை அந்த ஊரிலேயே மிக பெரியதாகும். வீட்டிற்கான அனைத்து மளிகை சாமான்களும் அங்கேயே கிடைக்கும். அந்த ஊரில் ஒரு சூன்யக்காரியும் இருந்தாள். அவள் அங்கிருந்த ஒரு உடைந்த கெட்டுப்போன பாழடைந்த வீட்டில் இருந்தாள். ஊரில் இருப்பவர்கள் குப்பைகளை அங்குதான் எறிவார்கள். அந்த சூன்யக்காரிக்கும் அந்த குப்பைகளின் மத்தியில் இருப்பதுதான் மிகவும் பிடிக்கும். ஒரு நாள் அந்த செட்டியாரின் கடைக்கு ஒருவன் வந்தான்.
செட்டியாரே, ஒரு கிலோ பருப்பு தாங்க. ஐயே, இது கெட்டு போயிடுச்சே.
பரவாயில்லப்பா, வேற தர வாங்கிக்கோ.
செட்டியாரே, இதுவும் கெட்டு போயிடுச்சு. விடுங்க, நான் வேற எங்கேயாவது வாங்கிக்கிறேன். இப்பெல்லாம் உங்கள் கடையில் சாமானுங்க எதுவுமே நல்லாவே இல்லை. இதெல்லாம் எங்கே வச்சு பாதுகாக்கிறீங்க?
செட்டியார் அவருடைய வேலைக்காரனை அழைத்து கடுமையாக சாடுகிறார்.
ஏ கோபி, சரக்குங்க கெட்டு போச்சான், ஜாகிரதையா பாத்துக்கோன்னு சொன்னா கேக்குறியா? சுத்தமா வச்சுக்கவே உனக்கு தெரியாது. சரக்கெல்லாம் பாழா போகுது. இப்படியே அழுக்கா குப்பையா வச்சுக்கிட்டா அந்த சூனியக்காரி தான் வரப்போறான்.
ஓ, இந்த வீட்டில் இருந்து ரொம்ப போர் அடிக்குது எனக்கு. ஊருக்குள்ள ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டு வரலாம். ஒருவேளை இதை விட அழுக்கான குப்பையான வீடு ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம்.
செட்டியார் பலமுறை கூறிய பின்னும் கோபி அழுக்காகவும் குப்பையாகவும் தான் வைத்திருக்கிறான். இதனால் செட்டியாருக்கு மிகவும் நஷ்டமும் ஏற்படுகிறது.
இங்கே அழுக்கா எங்கே இருக்கு? எவ்வளோ சுத்தமாக வச்சிருக்கணும். அட, கடன்னா அப்படி இப்படி தான் இருக்கும். சூனிக்கார் இங்கேயும் வருவா. அவ அந்த குப்பைமேட்டு இடிஞ்ச வீட்டில் தானே இருப்பா. இங்கே அவளுக்கு என்ன இருக்கு? செட்டியாரே, நீங்கள் பகலில் தான் இங்கே இருக்கீங்க. நான் ராத்திரி பகல் இங்கே தான் இருக்கேன். எனக்கு இந்த இடம் சொர்க்கத்தை விட அழகா இருக்கு.
என்ன சொன்ன? சொர்க்கமா? முண்டம். இந்த மாதிரி இடத்துல அந்த சூனியக்காரி தாண்டா இருப்பா, புரிஞ்சுதா? நாளையிலேருந்து சுத்தமா வச்சுக்காட்டி உன்னை வேலையிலேருந்து தூக்கிடுவேன்.
ஆஹா ஆஹா, எவ்வளவு நல்ல நாத்தம் அடிக்குது இங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு இந்த இடம். இன்னைக்கு நான் இங்க தான் இருக்க போறேன்.
சூன்யக்காரி கடைக்குள் நுழைகிறாள். அங்கு கிடைப்பதெல்லாம் சாப்பிடத் தொடங்குகிறாள். அவளுக்கு அந்த இடம் பிடித்து விடுகிறது.
இந்த இடம் அந்த பாழடைஞ்ச வீட்டை விட ரொம்ப அழுக்கா இருக்கே. இனிமே இங்க தான் இருக்க போறேன்.
கோபி அவளை கண்டு பயந்து கத்த ஆரம்பிக்கிறான்.
ஐயோ ஐயோ, ஓடு.
கோபி அங்கிருந்து ஓடி ஓடி செட்டியாரின் வீட்டை அடைகிறான்.
செட்டியாரே செட்டியாரே, என்ன சொல்லுவேன்? அங்க அங்க சூனியக்காரி இருக்கா.
பயப்படாதடா, இடத்த சுத்தம் பண்ணு, அது அவளுக்கு பிடிக்காது. கோபி போ, நாளைக்கு கடையை நல்லா சுத்தமா வச்சுக்கோ. சூனியக்காரி என்ன சுண்டலி கூட வராது இங்க.
புரிஞ்சுது செட்டியாரே.
கோபி அடுத்த நாளிலிருந்து கடையை மிகவும் சுத்தமாக வைத்துக்கொள்ள ஆரம்பித்தான்.
சீ சீ, இவ்வளவு சுத்தமா இருக்கே. எனக்கு இந்த இடம் பிடிக்கல. நான் என்னோட பழைய இடிஞ்ச அந்த வீட்டுக்கே போயிடுறேன்.